வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சைவ திருத்தலங்கள் மற்றும் தேவார வைப்புத்தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண்முன்னால கொண்டு வந்திருக்கிறோங்க.
நமது சேனலின் நோக்கத்தின்படி இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருக்கோயில் விருத்தாசலம் நகருக்கு மேற்கே சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மணவாளநல்லூர் என்னும் அழகிய சிற்றூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருக்கோயிலுங்க. இதன் மூலவர் உருவ வழிபாடு இல்லாத முருகப்பெருமானாவார். இத்திருக்கோயிலின் சிறப்பு பிராது எனும் வழக்கு பதிவு செய்யும் முறை மற்றும் சூறை விடுதல் போன்றவையாகும். இங்கு பங்குனி உத்தர திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பிராது என்ற வார்த்தைக்கு முறையீடு, குற்றச்சாட்டு, புகார், குறை கூறல் என்பது பொருள். இயல்பு வாழ்க்கையில் மக்கள் தங்கள் புகாரினை நீதிமன்றத்தில் முறையிடுவது போல மக்கள் தங்கள் புகார்களை, அதாவது வேண்டுகோளை ஒரு காகிதத்தில் எழுதி கொளஞ்சியப்பரை நீதிபதியாக கருதி சமர்ப்பிக்கின்றனர். சமர்ப்பித்த மூன்று நாட்கள் முதல் முன்னூறு நாட்கள், அதாவது ஒரு வருடங்களுக்குள்ளாக அவர்களுடைய முறையிடப்பட்ட குறையானது புகாரின் தன்மையை பொறுத்து கொளஞ்சியப்பரை ஆய்ந்து நல்ல முடிவை தந்து குறையை தீர்த்து வேண்டுகோளை நிறைவேற்றி வைப்பதாக இங்கு நம்பப்படுகிறது. வெளியூர்களில் இருந்தும் கூட பலரும் இங்கு வந்து பிராது பிரார்த்தனையை மேற்கொள்கின்றனர். மக்கள் காகிதத்தில் எழுதி கொடுக்கும் குறைகள் முதலில் மூலவரான கொளஞ்சியப்பர் சன்னிதானத்தில் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுகிறது. அதன் பிறகு கோயில் வளாகத்தின் உள்ளேயே இருக்கும் முனியப்பர் சன்னிதானத்தின் முன்புறத்தில் அமைந்துள்ள சூலம் மற்றும் ஈட்டி போன்றவற்றில் கட்டப்படுகிறது. தங்கள் வேண்டுதல் மற்றும் கோரிக்கை நிறைவேறிய பிறகு மக்கள் மீண்டும் இந்த திருக்கோயிலுக்கு வந்து தங்கள் பிராதினை திரும்ப பெற்றுக் கொள்கிறார்கள். பிராது கட்டும் வேண்டுதலுக்கு கூட வசூலிக்கும் கட்டணத்திலும் ஒரு புதுமையான முறை இங்கு கடைபிடிக்கப்படுகிறது. கோயில் நிர்வாகத்தின் பொதுவான கட்டணத்திற்கு பிறகு பிராது கட்டும் நபர் எங்கிருந்து வருகின்றாரோ அந்த இடத்திற்கும் கோயிலுக்கும் இடையே உள்ள தொலைவு கணக்கிடப்பட்டு ஒரு கிலோமீட்டருக்கு இருபத்தைந்து பைசா வீதம் வசூலிக்கப்படுகிறது. வெகு நாட்களாக தீராத நோய்கள் கூட இத்திருத்தலத்திலே பூசித்து விபூதி இடப்பட்ட வேப்பெண்ணெய் மருந்தாக வழங்கப்படுவதன் மூலம் இந்த கோயிலில் ஒரு மண்டலமோ அல்லது அரை மண்டலமோ தங்கி அவற்றை உடலில் பூசிக்கொள்ளவும், உடலில் பூசிக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் சிறிது தினமும் உட்கொண்டால் கூட அந்த தீராத நோய்கள் அனைத்துமே சரியாகிறது என்பது நம்பிக்கையாகவே இருக்கிறது.
விவசாயிகள் தங்கள் நிலங்களில் நல்ல விளைச்சல் கிடைக்க இத்திருக்கோயிலில் வேண்டிக் கொள்கிறார்கள். அறுவடைக்கு பிறகு வரும் பங்குனி உத்திர திருவிழா அன்று தாங்கள் விளைவித்த பயிர் விளைச்சலில் ஒரு பங்கினை கோயிலுக்கு கொண்டு வந்து மக்கள் கூட்டத்தின் மேல் எறிகிறார்கள். இது சூறை விடுதல் எனப்படுகிறது. பொதுவாக சூறை விடுதல்களில் இங்கு முந்திரி கொட்டைகளே முக்கிய இடம்பெறுகிறது. இத்திருத்தலத்தில் முருகப்பெருமான் உருவமாக இல்லாமல் குளஞ்சி மரத்தில் தன்னை வேடனாக இணைத்து கொண்டதால் குளஞ்சி மரமாகவே காட்சியளிப்பதால் வணங்கப்படுகிறார். ஆனால் வழிபாட்டிற்காக முருகப்பெருமான் குளஞ்சி மரத்தின் அடியில் சற்று கண் மலர், வேல், வே சேவற்கொடி, வெள்ளி, வெள்ளிக்காப்பாலான சாற்றப்பட்ட மயில் வாகனம் போன்ற முருகனின் ஆயுதங்கள் மற்றும் பரிவார பொருட்களை வைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட உருவ வடிவில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இது வேறு எந்த ஒரு முருகப்பெருமான் கோயிலிலும் முருகக் கடவுள் உருவ வழிபாடு அல்லாத அதிசயமிக்க சிறப்பாக கருதப்படுகிறது. மேலும் பக்தர்களின் கோரிக்கைகள் பிரார்த்தனை சீட்டில் எழுதப்பட்டு இங்குள்ள தல விருட்சத்தில் வேண்டுதலாக கட்டப்படுகிறது. நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருப்பினும் மூன்று நாட்கள் அல்லது மூன்று வாரங்கள் அல்லது மூன்று மாதங்களில் முருகக் கடவுள் நிறைவேற்றி வைப்பார் என பக்தர்களால் நம்பப்படுகிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கோயில் இருக்கும் இடமானது வனமாக இருந்திருக்கிறது. இங்குள்ள குளஞ்சி மரத்திற்கு அடியில் இருந்த ஒரு சிறு கல் மீது பசு ஒன்று பாலை சொரிந்து வந்திருக்கிறது. எனவே அதை கண்ட அப்பகுதி மக்கள் அங்கு கடவுள் இருப்பதை உணர்ந்து வழிபடத் தொடங்கியிருக்கிறார்கள். எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார், அதாவது சுந்தரனார், இத்திருக்கோயிலுக்கு வந்து வழிபட்டிருக்கிறார். அவர் விருதாச்சலத்தில் விருதகிரீஸ்வரரை வணங்கிவிட்டு திரும்பிச் செல்லும் வழியில் வேடன் வடிவில் வந்த முருகக் கடவுள் அவருடைய பொருட்களை சிவபெருமானின் ஆணைப்படி கவர்ந்ததாகவும் பின்னர் அப்பொருட்கள் திரும்ப பெற வேண்டுமெனில் விருதாச்சலம் வர பணித்ததாகவும் கூறப்படுகிறது. இறைவனின் திருவிளையாடலை உணர்ந்த சுந்தரனார் திரும்ப கோயிலுக்கு வந்து வழிபட்டிருக்கிறார். முருகக் கடவுள் இங்கு தனக்கென குளஞ்சி வனத்தின் தனி கோயிலை ஏற்படுத்தி கொண்டு வேண்டுதல் தெய்வமாக மக்களுக்கு அருள்பாலிக்கிறார். சொத்து விவகாரம், வியாபாரம், வேலை, தொழில் போன்றவற்றில் உள்ள அனைத்து பிரச்சனைகளை இங்கு வந்தவுடன் தீர்வதாக மக்கள் நம்புகின்றனர். இத்திருக்கோயிலானது ஐந்தடுக்கு ராஜகோபுரத்தை கொண்டிருக்கிறது. சுற்றுச்சுவர் வெட்டி எடுக்கப்பட்ட பளிங்கு கற்களால் கட்டப்பட்டிருக்கிறது. முருகப்பெருமானின் சிலை கிழக்கு நோக்கி அமையப்பட்டிருக்கிறது. இது தவிர இடும்பன், கடம்பன் ஆகியோருக்கும் தனித்தனி கோயில்கள் உள்ளது. கருவறையை நோக்கி முனீஸ்வரர், வீரர் ஆகிய கடவுள் சிலைகள் அமையப்பட்டிருக்கிறது. சித்தி விநாயகருக்கு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. இக்கோயிலானது மிகச் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது என்பது மற்றொரு சிறப்பு.
இந்த கோயிலுடைய தல புராணம் மற்றும் இந்த தலத்தின் பெருமைகளை ஒவ்வொன்றா இந்த காணொலியில் நம்ம பார்த்தாங்க. மிக அழகிய திருத்தலம். ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த கோயிலானது மிக அழகாக பராமரிக்கப்படுகிறதுங்க. மிகச் சிறப்பாகவே பராமரிக்கப்படுகிறது. மிக பழமையான கோயில். தாங்கள் அனைவரும் வந்து வர வேண்டும் என்பதால் எங்களுடைய ஆசை. இதே போன்ற பழைய கோயில்களுக்கு தாங்கள் வந்தாலே போதுங்க, புதிய கோயில்கள் கட்டணுங்கிற ஒரு அவசியமே கிடையாது. இதே மாதிரி புராதனமான கோயில்களுக்கு தங்கள் உதவிகள் புரிந்து மட்டுமே போதுங்க. இந்த கோயில் மட்டுமல்லாத இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு நம்ம பாரதத்தின் பெருமை உலகிற்கு பறைசாற்றும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாதுங்க. மற்றொரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.